இங்க மட்டும் டிஸ்பிளேல மட்டும் வைக்காம உண்மையிலுமே நீங்க வீட்டுல வந்து இதை தயார் பண்ணி உங்க குழந்தைகளுக்கு கொடுத்து அவங்க ஆரோக்கியமா வளர்றதுக்கும் ஆரோக்கியமா படிப்பு ஆஹ், உணர்றதுக்கும் நீங்க ஏதுவா இருக்கணும். இது இதோடு முடிச்சுட்டு போனோம். அவங்களும் வந்து சாக்லேட்டு, பிஸ்கட்டு இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு அடிய அடிமையாகாம இப்படி ஒரு மில்லட்டு, தானிய வகைகள், இந்த புரோட்டீன் அந்த மாதிரி வகைகளை நம்ம கொடுத்தோன்னா அவங்க மூளை வளர்ச்சி, அவங்களோட ஆரோக்கியமா இருப்பாங்க, எதிர்ப்பு சக்தி இன்னும் அதிகமா இருக்கும், நோய்கள் அண்டாது, ஆக்டிவா இருப்பாங்க. எல்லா எல்லா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, எஜுகேஷன் எல்லாத்துலயுமே வந்து அவங்களால சுறுசுறுப்பா இயங்க முடியும்.
நம்ம என்ன செஞ்சா மத்தவங்களோட பெஸ்டா கொண்டு வர முடியும் அப்படின்றதுல இப்ப நீங்க செஞ்சதை விட பக்கத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னா பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாம்.